Gobi Amma family இருக்கிற எல்லாருக்கும் வணக்கங்க.
வணக்கம். இந்த பின்னாடி பார்க்குறீங்களா, இப்போ தோட்டம் ஃபுல்லாக எங்களுது தாங்க, வாங்கிட்டோம். இந்த வீட்டுக்கு வந்த நேரம் வந்து தோட்டம் வாங்கிட்டோம். இப்படியெல்லாம் சொன்னாதான் நீங்கள் பார்க்குறீங்க. ம் ஏதாவது பொய் பேசுனாதான் வீடு வாங்கிட்டேன் இது வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னாதானே பார்க்குறீங்க.
ம்
ஆக்சுவலாக அதுக்காக வீடியோ இல்லை.
ம்
என்னென்னா, நாங்கள் இப்போ வந்திருக்கிற ஊர் என்ன ஊர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டிருக்கீங்க.
ஓ, அது நிறைய பேர் கேட்குறாங்களா?
எந்த ஊர், எந்த கிராமம், கிராமம் பேர் என்ன, கிராமம் பேர் என்ன எல்லாருமே கேட்டிருக்கீங்க.
ஆ ம்
நான் வந்து ரீசன் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது ரீசன் சொல்கிறக்காக தான் இப்போ வந்து இந்த வீடியோ வந்திருக்கிறோம்.
சரி சரி.
க ஃபுல்லாக கடைசியாக பாருங்கள். இந்த வீடியோ மட்டும் பார்க்காம தொடர்ந்து எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் புரியும். சரி, ஓகே.
ம்
ஸோ யூடியூபர்ஸ்க்கு அப்படின்னு சில ப்ரைவசி இருக்குது.
ஆமாம்
என்னதான் இருந்தாலும் யூடியூபர் எல்லா வீட்டில் நடக்கிற டே டு டே லைஃப் வந்து எல்லாமே நம்ம வீடியோ போட்டாலும் எங்களுக்குன்னு சில ப்ரைவசி இருக்குது.
ஆமாம் சாமி.
இப்போ நாங்கள் வந்து கொஞ்சம் யாரோட தொந்தரவும் இல்லாமல் தொல்லை இல்லாமல் தனியாக வந்து இருக்கணும் அப்படின்னா இந்த கிராமத்துக்குள்ளே இவ்வளோ ஒரு ரொம்ப டீப்பான சின்ன கிராமத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். ஸோ இந்த ப்ரைவசியில் ஏன் முக்கியமான இந்த வீடு சொல்கிறதுல என்ன இருக்குன்னு கூட நீங்கள் கேட்கலாம். என்னென்னா, ஒரு சில சம்பவங்கள் வந்து இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் தான் நிறைய நடந்துச்சு.
ஆமாப்பா.
என்னென்னா, நிறைய பேர் வீட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, எங்களோட வீடியோ எடுக்கிற இந்த பிரச்சனை, இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு, அம்மா சமைக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆச்சு. பட் அது கூட பரவாயில்ல, நம்ம சப்ஸ்கிரைபர் தேடி வராங்க அப்படின்னு அன்பா எடுத்துக்கலாம். அதை தாண்டி ஒரு சம்பவம் வந்து எங்கள் லைஃப்லேயே இது வரைக்கும் நடக்காத ஒரு ரொம்ப கேவலமான ஒரு சம்பவம்லாம் நடந்துச்சு. என்னென்னா, தண்ணி போட்டெல்லாம், அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு நைட் நேரம்லாம் வந்தாங்க வீட்டுக்கு.
ஆமாம்
வந்துட்டு கொஞ்சமாவது அவங்களுக்கு வேணும். அம்மா வயசு என்ன, அவங்க அம்மா வயசு, ஏன் வயசு என்ன, எனக்கு எவ்வளோ வயசாச்சு. ஸோ இந்த வயசு என்னன்னு கூட தெரியாமல் நைட் நேரத்தில் குடிச்சிட்டு வந்து வீட்டில் வந்து சத்தம் போட்டுருக்கிறது, சுற்றி இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, யாரா அவங்க இத்தனை வருஷமா அமைதியாக இருக்காங்க, இப்போ எவனோ வந்து குடிச்சிட்டு வந்து சத்தம் போட்டிருக்கிறான் அப்படின்னு நினை உங்களுக்கே தெரியுமில்ல.
ஆ ஆ
அம்மாலாம் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என்னடா இப்படி குடிச்சிட்டு வந்து இப்படியெல்லாம் வந்து வீட்டில் வந்து சத்தம் போட்டிருக்காங்க. சத்தம்னா நாங்களாம் ஒன்றும் பண்ணலைங்க சத்தம் போடுறதுக்கு, அவங்க குடிச்சிட்டு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. எங்களுக்கு ரொம்ப மனசு சங்கடம் போச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஏரியாவில் இருக்கோம்னா ரொம்ப அமைதியாக இருப்போம், நாங்கள் இருக்கிறதே பல பேருக்கு தெரியாது, இல்லை நாங்கள் நல்ல பேர் தான் அங்கே எடுத்திருப்போம்.
ம்
ஸோ இந்த ரீசன்னால தான் வந்து நான் அதுக்கப்புறம் யாருக்குமே அட்ரஸ்ஸு எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்னே முடிவு பண்ணிட்டோம். அது மறுபடியும் இந்த இது தெரிஞ்சு மறுபடியும் இந்த மாதிரிலாம் நடக்கும்.
ஆமாம் சாமி, வேண்டாம் சாமி, யாருக்கும் சொல்லவே வேண்டாம் தங்கம்.
ஏன்னா அப்போவே அந்த பர்சன் வந்து குடிச்சிட்டு வந்து ராத்திரியெல்லாம் வந்து பே வந்து சும்மா பேசுறதே நார்மலாக பேசுறதே கத்தி கத்தி பேசிட்டு அவன் கிளம்பிட்டான். பட் அம்மா என்னைய ரொம்ப பேசுனாங்க, என்னடா இதெல்லாம் நடக்குது இப்படி, எனக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காது, ம் அது நான் அம்மா வயசுல இருக்கிறேன், எங்கிட்ட வந்து குடிச்சிட்டு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க, ஏன் உன்னை நீயும் வயசுல பெரியவங்க தானே, இதெல்லாமே தெரியாதா, நீ பண்ண தப்பு தானே இத்தனையும் அப்படின்னு சொல்லி என்னை பேசினாங்க. அப்பயே சொல்லிட்டாங்க, நீ அடுத்த வீடு மாறினா எங்க மாறுறோங்கிறது யாருக்குமே சொல்ல வேணாம், இன்க்ளூடிங் எங்கள் ரிலேஷன் யாருக்குமே தெரியாது.
ஆமாம்,
ஏன் என்னோட ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கே யாருக்குமே தெரியாதுங்க. ஸோ இதுதான் ரீசன், புரிஞ்சுக்கங்க. எங்களுக்கும் ப்ரைவசி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. அதனால் எங்கே எங்கேயோ இருக்கிறேங்க, எங்கேயோ தூரமாக நிம்மதியாக இருக்கிறோம்.
அவ்வளோதான்.
அதாவது நிறைய பிரச்சனைகள் இருந்தது, இப்போ கொஞ்சம் தள்ளி வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும்னு அதில் சந்தோஷப்படலாம்ல. நானும் உங்கள் நாங்கள் எல்லாமே உங்கள் ஃபேமிலி தானே.
ஆமாம்.
அப்பா சந்தோஷமாக இருக்கிறாங்கப்பா, நான் அதோட இது பண்ணிடுங்க. இது சொல்கிறதுக்காக தான் வந்தோம். ஸோ ஹோப் எல்லாருமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி ஓகேம்மா, சரி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்களா?
ம். ஆ சரிம்மா.
சரி பாய்.
பை.